ஹலோ
ஹலோ, யாருன்னு தெரியல. யாருங்க?
வணக்கங்க.
யாருங்க? வணக்கம் வணக்கங்க. யாருங்க?
எங்க ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்ற பபுன் வேஷம் மணி அவர்கள் தான் நீங்க?
ஐயோ ஐயோ, நாங்க தாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க எங்கங்க நாடகம் ஆடிக்கிறீங்க?
ஆங்க சொல்லுங்க. நம்ம கணேசபுரத்துலங்க.
கணேசபுரம் மாதுளம்பாடி பக்கத்துலயா?
ஆமாங்க.
சரி சரி.
சொல்லுங்க சொல்லுங்க. என்னங்க?
நான் ஒரு புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஒன்னு ஓபன் பண்ணிருக்கேன்.
நீங்களாங்க? என்ன பேருங்க?
யூடியூப் சேனல் பேர் என்ன தெரியுமா?
ஆ,
வாழ்க்கையே நாடகம்.
உனக்கு என்ன நாடகம் நடக்க போதும்?
அப்படியா?
ஆ சொல்லுங்க.
ஏங்க நாடகத்து மொத மொத வீடியோ உங்க வீடியோ தான் போட போறேன்.
ஆ சொல்லுங்க. அப்படிங்களாங்க? போடுங்க போடுங்க, நல்ல கம்பெனிங்க. சொல்லுங்க.
அந்த வீடியோக்கு புதுசா ஒரு தலைப்பு வைக்கணும்.
ஆ, என்னங்க தலைப்பு?
என்ன தலைப்பு தெரியுமா?
என்ன தலைப்பு?
ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குற, அந்த கேள்வி தலைப்பு.
என்ன கேள்விங்க?
ஆமா, நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
ஆ, என்னங்க கேள்விப்பட்டீங்க?
ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாரமே.
டேய்
அதுக்குள்ளேயே அந்த பாடு சொல்லுங்க மயிறு.
டேய் மணி, என்னன்னு கூட சொல்லலையேடா.
என்ன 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 சொல்ல?
உங்க அம்மால ஐயர் வச்சுக்கிறான்னு.
என்ன ஐயர் வச்சுலனா?
ஆ
அவங்க அம்மா கூட மீன் காசு மீன் கான் வச்சுக்கிறாங்க. அவங்க பாட்டி என்ன வேலை பண்ணுன்னு எனக்கு தெரியும்.
ஆ, என்ன வேலை?
தெரியுமா? அவங்க பாட்டி என்ன வேலை பண்ணுன்னு தெரியும்.
என்ன வேலை பண்றாங்க?
மாமரத்துக்கு பஸ் ஸ்டாண்ட்ல தள்ளு வண்டி போட்டுக்கினேன்.
தள்ளு வண்டி போட்டுக்கிட்டு போட்டுட்டு
சப்போட்டா பழத்தை போட்டுவிட்டு சப்போட்டா சப்போட்டா பால் சப்போட்டா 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 பால் சப்போட்டா. அதுவும் விக்கலையா?
ஆ, கவர்ல வாரி போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு.
கவர்ல வாரி போட்டுக்கிட்டு 4 கவர்ல போடுனேன். 10 ரூபாய்க்கு சப்போட்டா 10.
10 ரூபாய்க்கு கூட வராங்க.
ஐயோ, 4 சப்போட்டா 10 ரூபாடா.
ஏய்.